ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, நாம் யாரையும் மதிப்பீடு செய்யக்கூடாது. ஒரு பயிற்சி பெறாத குழந்தை கூட நாளை ஒரு தலை சிறந்த விஞ்ஞானியாக மாறலாம். ஒரு வார்த்தை, ஒரு உதவி, ஒரு சிரிப்பு, இவை யாருடைய வாழ்க்கையையும் மாற்றும் சக்தி கொண்டவை. என் அன்பு செல்லமே, நாம் சொல்வது செய்கின்றதெல்லாம் மற்றவர்களுக்கு பெரும் தாக்கம் ஏற்படுத்தும். அதனால்தான் சொல்வார்கள், ஒருவரை தூக்கி நிறுத்துவதில் மகத்துவமான மகிழ்ச்சி உண்டு. வெற்றி என்பது ஒரு நாள் நிகழ்வதில்லை, அது ஒரு பயணம். நம்முடைய ஊக்கமான வார்த்தைகள் மற்றவர்களுக்கு தூணாகவும் தீபமாகவும் ஆகலாம். ஒரு குழந்தைக்கு, ஒரு நண்பனுக்கு அல்லது ஒரு சக ஊழியர்களுக்கு உன்னால் முடியும், நம்பிக்கை வை, நான் உன்னோடு இருக்கிறேன், இது போன்ற வார்த்தைகள் வாழ்க்கையை மாற்றும். நாம் ஊக்கமளிக்கும் போது நம்மை உயர்த்தி உயர்த்தி கொள்கிறோம். அதுதான் உண்மையான மனிதநேயம். முடிவில் நம்மால் எல்லோரையும் மாற்ற முடியாது. ஆனால் ஒருவருடைய மனதிலாவது நம்பிக்கை விதைக்கலாம். அதுதான் வெற்றியின் முதல் கட்டம். என் அன்பு தங்கமே, ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.